திமுக அரசை கண்டித்து மதுரை மாநகர மாவட்ட அதிமுக செயலாளர் செல்லூர் ராஜு தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக அரசை கண்டித்து பல்வேறு இடங்களில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் ஒரு பகுதியாக மதுரை செல்லூர் ஐம்பது அடி ரோட்டில் மதுரை மாநகர மாவட்ட கழகத்தின் சார்பில் ஆளும் திமுக அரசியலை கண்டித்து செல்லூர் ராஜு அவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினார். சென்னை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகனும் மருமகளும் தங்களது வீட்டில் பணிபுரிந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய பட்டியலின சிறுமி மீது வன்கொடுமை செய்து உடல் முழுவதும் சூடு வைத்தும் இரத்த காயங்கள் ஏற்படுத்தி கடும் தாக்குதலை செய்துள்ளனர். இச்சம்பவத்தை கண்டித்தும் காவல்துறை செயல்படாத வண்ணம் ஏவல் துறையாக மாற்றியுள்ள திமுக அரசை கண்டித்தும் மக்கள் பிரச்சினையை வலியுறுத்தியும் கண்டன கோஷங்களையும் முழக்கங்களையும் கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியதாவது: